அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்றைக்கி அருமையான சூப்பரான mutton mandi biryani வீட்டிலே செஞ்சு சமைச்சு சாப்பிட போகிறோம். எல்லா ஹோட்டல்லையும் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லையும் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் வீட்டிலையே இந்த மாதிரியான ருசியான ஜூஸியான ஒரு மட்டன் பிரியாணியை வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முதல்ல 1 கிலோ மட்டன் எடுத்துக்கலாம். பிஸ்மில்லான்னு சொல்லி இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டிப்ஸ்ன்னு போட்டு குக்கரில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம 5 விசிலுக்காக நம்ம விட்டுடலாம். அதுக்காக ஒரு 4 வெங்காயம், அதாவது 150 கிராம் வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு 5 6 7 பூண்டு பல் பூண்டு. அரிசி அளவு பார்த்துக்கலாம். 1 கேஜி பாஸ்மதி அரிசி. இந்த சொம்பில் 2 சொம்பு அளவு நமக்கு தண்ணிக்காக அளவுக்காக தான் இதை பார்த்தோம். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அந்த அளவு பார்த்துக்குங்க. குக்கர் வெந்துட்டுருக்க கறி மந்தி மசாலா இது ஒரு நாள் வீடியோ போடுவோம். இது வந்து சும்மா 2.5 டிப்ஷன் நம்ம எடுத்துட்டோம். பெரிய டிப்ஷனில் கொஞ்சம் பார்த்துக்குங்க, அது கணக்கு பார்த்துக்குங்க. அரிசியை நல்லா கழுவி அரிசி ஊற வச்சாச்சு நம்ம. அடுத்ததாக பாத்திரம் நம்ம வச்சிடலாம். ஆயில் கணக்கு 150 கிராம், 150 கிராம் ஆயில் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஆயிலை போட்டு கொஞ்சம் வாசனைக்காக ஒரு 50 கிராம் நம்ம 25 கிராம் அல்லது 50 கிராம் உங்கள் இஷ்டப்படி நம்ம எவ்வளோ அளவு போட்டுக்கலாம், நெய் போட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம நறுக்கி வச்ச பச்சை மிளகா பூண்டு அப்படி வதக்குறோம். இது நல்லா வதங்கி வரப்போ இந்த பச்சை மிளகாவுடைய காரம் இறங்கணும் கொஞ்சம். நம்ம குக்கரில் வச்ச அந்த கறி எடுத்துக்கிறோம். வதக்கிறதுக்கு பிறகு வெங்காயம், கட் பண்ண வெங்காயத்தை நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். வெங்காயம் கொஞ்சம் ரொம்ப கருகெல்லாம் கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் நிறமாக வந்தால் போதும். அதுலேருந்து நம்ம கறி எடுத்து அதுலேருந்து தண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கிறோம். போட்டு வச்ச கறி எல்லாம் நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்ததான் இதில் நம்ம ஒரு 2 டிப்ஸும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போடுறோம். 2 2 டிப்ஸுன் அந்த அளவு ஒரு 50 கிராம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மந்தி மசாலா, நம்ம எடுத்து வச்ச மந்தி மசாலா இருக்குது பார்த்திங்களா? இந்த பிரியாணிக்கே டேஸ்ட்டாக கொடுக்கக்கூடியது இந்த மந்தி மசாலா தான். இந்த மசாலா நிறைய பேருக்கு தெரியும். இதில் நம்ம கறி தனியாக, எலும்பு ஒட்டிய கறி தனியாக நம்ம ரெண்டாக பிரித்து இதில் நம்ம வந்து எலும்பு தனியாக இருக்கிற கறியை இந்த மந்தி மசாலாவில் போட்டுட்டோம். இதில் கொஞ்சம் தேவையான மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்ட பிறகு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு சால்ட்டு, தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறோம்.
போட்டு நல்லா கலரிக்கலாம். நாம் இதில் ஒரு அரை எலுமிச்சை பழம் ஜூஸ் நம்ம புழிஞ்சிருக்கோம். அதுக்கு பிறகு நம்ம ஏற்கனவே அளவு பார்த்து வச்சிருந்த சொம்பில் அந்த கறி தண்ணியை அந்த சொம்பில் அளவு பார்த்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த தண்ணி அளவு வந்து நம்ம 2 சொம்புக்கு சுமார் 3.5 சொம்பு தண்ணி அளவு பார்த்து போட்டிருக்கோம். அதோட கொஞ்சம் கூடுதலாக கூட நீங்கள் போட்டுக்கலாம், அரிசி தாங்கும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்ச கறியில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், மந்தி மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். ஒரு அரை எலுமிச்சை பழம் வந்து புழிஞ்சிக்கலாம். நம்ம கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா அந்த மசாலா அதில் நல்லா ஒட்டும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கலாம், கொஞ்சம் ருசியாக தரும். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சோம். தேவையான அளவுக்கு உப்புன்னா கூட நீங்கள் உப்பு போட்டு கலக்கிங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துச்சு. அரிசியை நம்ம போட்டுடலாம். செம்ம ஃப்ளவராக இருக்குது இந்த நேரத்துலையே. இந்த வீடியோ ஃபுல்லாக நல்லா ககமகமன்னு ஒரு வாசனை. கொஞ்சம் கலரி விட்டுருங்க அப்படியே. நார்மலாக பிரியாணி சாப்பிட்றத இந்த மாதிரி ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிரியாணியை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. சூப்பரான பிரியாணி. தமுக்கு வச்சிடலாம். ஒரு அடுப்பில் வந்து ஒரு இரும்பு தட்டு நம்ம வச்சு தம்முக்கிறதுக்காக தயாராகிட்டோம். தம்முக்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியும், அது சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி கொஞ்சம் வற்றின பிறகு நம்ம தம்மில் வச்சிட்டோம்னு சொன்னால் சுமார் ஒரு 20 நிமிஷம் சூப்பரான மந்தி பிரியாணி ரெடி ஆகிடும். ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தண்ணி கொஞ்சம் லைட்டாக வற்றிரும். அவ்வளோதான், தண்ணி வத்திருச்சு. நம்ம எடுத்து தம்முக்கு வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் விட்டால் சூப்பரான மந்தி பிரியாணி ரெடி ஆகிடும். அதுக்கு மேலே தம்முறதுக்காக மேலே ஒரு ஒயிட் வச்சுட்டோம் நாம். நீங்கள் தண்ணி பாத்திரம் ஏதாவது வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த கறியை நம்ம வறுக்க போகிறோம். மந்தி மசாலா போட்ட கறியை வறுக்க போகிறோம். இதில் டேஸ்ட்டே என்னன்னு சொன்னால் அந்த மசாலா தாங்க. கண்டிப்பாக அதுவும் ஒரு நாள் வீடியோ போடுவோம். இப்போ எண்ணெய் போட்டு நம்ம கறியை ஃப்ரை பண்ண போகிறோம். மந்தி பிரியாணிக்கு அதிகமாக கறி இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்லாம். ஃபேமிலியில் உட்காந்து எப்போனாச்சும் ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஹோட்டலில் இருந்து கூட வெளியிலேருந்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், கிரில் சிக்கன் கூட வாங்கி வச்சுக்கலாம். அது நல்லா இன்னும் கூடுதலான டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அப்படி தேவையில்லைன்னா இதே வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ரைத்தா செஞ்சுக்கலாம், மயானஸ் கூட செஞ்சுக்கலாம், புதினா சட்னி செஞ்சுக்கலாம். இதை தொட்டுக்கிறதுக்காக இந்த கறியோடு அந்த மந்திக்கு இதெல்லாம் சைடிஷ் இருந்தால் செம்ம சூப்பராக வீட்டில் சுவையான ஒரு மந்தி பிரியாணி சாப்பிட்லாங்க.
உங்கள் பிள்ளைங்க அடிக்கடி இதை கேட்பாங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஏற்கனவே வெந்த கறி தான், சும்மா மசாலா தடவி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தோம். போயிட்டு எடுத்து பார்க்கலாம், மந்தி ரெடி ஆகிடுச்சான்னு பார்த்துலாம். மாஷா அல்லாஹ், அருமையாக சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. உண்மையில் சொல்ல போனால் இந்த அரபியன் சாப்பிடக்கூடிய மந்தியை விட நம்ம தமிழ்நாட்டில் செய்யக்கூடிய மந்தி வீடியோ எந்த சேனல் நீங்கள் பார்த்தா கூட அது சூப்பராக தாங்க இருக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா அரபியன்ஸ் அந்தளவுக்கு வந்து மசாலாலாம் கரெக்டாக போட்டு பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியல. நம்மளும் நிறைய வீடியோ சேனல் பார்க்குறோம், ஆனால் இந்த அளவுக்கு இருக்கிறது கிடையாது. இந்த மாதிரி டேஸ்ட்டாக நம்ம கண்டிப்பாக சான்ஸ் பார்க்குறது கம்மி தான். இருக்கலாம், செய்யலாம், ஆனால் நமக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு இல்லை. மாஷா அல்லாஹ், சூப்பரான மந்தி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அரிசி பூ போல் இருக்குது. கறியை நல்லா வெந்திருக்கு பாருங்கள், அப்படியே ஜூஸியாக இருக்குது, கறி நல்லா வெந்திருக்கு. ஆமாம், கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டன் அழுத்துங்க. அடுத்த நம்முடைய வீடியோவுக்காக நீங்கள் மோட்டிவேஷன் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.